கர்த்தராகிய இயேசுவின் இனிமையுள்ள நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். நாடுகள் தேவனுடைய வார்த்தையுமாய் உங்களோடு கூட ஆயிருக்க கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். அவர் உண்மையான தேவன், நம்மை ஆசீர்வதிக்கிறவருமாய் நம்மோடு கூட இருக்கிறார். இந்த லெந்து நாளுகளில் தேவனுடைய வார்த்தைகளை தியானிக்கிறதுக்காக, தேவனுடைய வார்த்தைகளை கேட்கிறதுக்காக கர்த்தர் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். கொலோசியர் 1ஆம் அதிகாரம் അതിന്റെ 18-ാമത്തെ വசனம், அவரே சபையாகிய சரீரத்துக்கு தலையானவர். இங்கே சபையாயிருக்கிற அந்த சரீரத்துக்கு தலையாய் இருக்கிறார். கொலோசியர் 1ஆம் அதிகாரம் അതിന്റെ 18-ാമത്തെ വசனம் வாசிக்கும் போது நமக்கு அவரே இயேசு கிறிஸ்துவே சபையாகிய சரீரத்துக்கு தலையானவராய் இருக்கிறார் என்று காணப்படுகிறார். கர்த்தர் பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து சபைகளுக்கு அதை தலையாய் இருக்கிறார். அதை அவரே சபையாகிய சரீரத்துக்கு, சபையாகிய அந்த சரீரத்துக்கு தலையானவராய் காணப்படுகிறார். அவர் எல்லாத்துக்கும் முந்தினவராய் இருக்கிற தேவன், எல்லாவற்றிலும் அவர் முந்தினவராய் இருக்கிறார். அதே பரலோகத்தில் ஏறினவரும் பரலோகத்திலிருந்து இறங்கினவரும் தேவனோடு கூட இருக்கப்பட்டவருமாய் முந்தினவராய் காணப்படுத ஒரு இயேசு. அவர் சரீரமாக மாம்சமாக இந்த உலகத்தில் வந்திருக்கிறார். அவர் இந்த உலகத்தில் வந்து நமக்காக பாடுபட்டிருக்கிறார், நமக்காக கஷ்டத்தை ஏற்றெடுத்திருக்கிறார். நமக்காக இந்த உலகத்தில் அநேகம் பாடுகள், அதே அநேக கஷ்டங்கள், அநேகம் பலவீனங்கள் அவங்க வாழ்க்கையில் வந்திருக்கிறார். தேவனுடைய பிள்ளைகளே, அவரே சபையாகிய சரீரத்துக்கு அவர் தலையானவராய் இருக்கிறார். அவர் அந்த சரீரத்துக்கு, சபையாய் இருக்கிற சரீரத்துக்கு அதை எப்போதும் தலையாய் இருக்கிற கிறிஸ்து. கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் அந்த கொலோசியர் 1ஆம் அதிகாரம் 18 அதுக்கு கீழே வாசிக்கும் போது, எல்லாவற்றிலும் முதல்வராயிருக்கும்படி அவரே ஆதியும் மரித்தோரிலிருந்து எழுந்த முதல் பேருமானவர். இங்கே அது எல்லாவற்றிலும் முதல்வராயிருக்கிறது, எல்லாவற்றிலும் முதல்வராயிருக்கும்படி, எல்லாவற்றிலும் இந்த உலகத்திலும் பரலோகத்திலும் எல்லா இடத்திலும் அதை அவர் முதல்வராயிருக்கும்படி அவரே ஆதியும் அவரே ஆதியும் மரித்தோரிலிருந்து எழுந்த முதல் பேருமானவராய் இருக்கிறார். கர்த்தர் பிள்ளைகளே, இயேசு எல்லாற்றிலும் முதல்வராய் இருக்கிறவர். அவர் நமக்கு தலையாய் இருக்கிறார். அவர் நம்முடைய சபைகளுக்கு தலைவராய் இருக்கிறார். இன்னைக்கு அநேகம் பாஸ்டர்மார், விசுவாசிகள் எல்லாம், அநேகம் சீனியர் பாஸ்டர்மாரையும் பிஷப்புமாரையும் எல்லாம் அவங்கள சபைக்கு தலைவராய் பார்க்கும் போதும் நாம் மறந்து போகுதா ஒரு விஷயம், இயேசு நம்முடைய சபைகளுக்கு தலையாய் இருக்கிறார், அதை தலையானவராய் இருக்கிறார் என்று நாம் மறந்து விடுகிறார். கர்த்தர் பிள்ளைகளே, இந்த நாளுகளில் இயேசு கிறிஸ்து நம்முடைய சபைக்கு, நம்முடைய சபையாகிய சரீரத்துக்கு தலையானவராய் அவர் காணப்படுகிறார். ஞானும் நீங்களும் சபையாய் இருக்கிறது. ஞானும் நீங்களும் கர்த்தருடைய ஆலயம். ஞானும் நீங்களும் தேவனுக்காக தேவனுடைய ஆவி வாசம் பண்ணதா, கர்த்தருடைய வல்லமை நம்மையில் இருக்கிற ஒரு தேவனுடைய வாசஸ்தலமாய் இருக்கிறார் என்று வேதத்தில் நாம் தியானிக்கிறார். கர்த்தர் பிள்ளைகளை, நமக்கும் அவர் தலையானவராய் இருக்கிறார். இந்த நாடுகளில் அவர் ஆதியும் முதல்வராயிருக்கிறவரும், அவரே ஆதியும் அதே மாதிரி மரித்தோரிலிருந்து எழுந்த முதல் பேருமாயிருக்கிறது. மரித்தோரிலிருந்து அவர் உயிர்த்தெழும்பின தேவன், மரித்தோரிலிருந்து எழுந்த ஒரு முதல் பலனாயிருக்கிற முதல் பேரானவராயிருக்கிறவர். ஹல்லேலூயா. இந்த நாளைகளை கர்த்தர் பிள்ளைகளே, அவர் இந்த உலகத்தில் அதை கடந்து வந்ததிலே ஒரு நோக்கம் இருக்கிறார். அவர் சபையாகிய அந்த சரீரத்துக்கு தலையாயிருக்கிறதுக்காக கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்திருக்கிறார். நம்முடைய சபைகளுக்கெல்லாம் இயேசு கிறிஸ்து தலையானவராய் இருக்கிறார். எபேசியர் 4ஆம் அதிகாரம் அந்த 7லிருந்து நாம் வாசிக்கும் போது, அங்கு நமக்கு வாசிக்கும் போது வசனத்தில் பார்க்க முடியும், அவனவனுக்கு தக்கதாக நமக்கு கிருபை அளிக்கப்பட்டிருக்கிறது. அவனவனுக்கு தக்கதாக அதை இந்த உலகத்தில் நமக்கு இயேசு கிறிஸ்து கிருபையை அளித்திருக்கிறார். நாம் கிருபையாலே இந்த உலகத்தில் ஆயிருக்கிறோம். நாம் சபைகளில் காணப்படுகிறது, சபையில் ஊழியங்கள் செய்தது, தேவனுக்காக நிற்கிறது ஒரு தேவனுடைய கிருபையாய் இருக்கிறது. அவனவனுக்கு தக்கதான கிருபையை அளிக்கிற ஒரு உண்மையான தேவன் நமக்காக இருக்கிறார். கீழே வசனங்களில் வாசிக்கும் போது இயேசு பரலோகத்தில் ஏறினவரும் அவரே ஏறினார் என்று சொல்லியால் அதை அவர் இந்த பூமியில் இறங்கி வந்த தேவன் அல்லவா என்று வேதத்தில் நாம் பார்க்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து பரலோகத்தில் ஏறினவர்.
இந்த உலகத்தில் வந்து கஷ்டத்தை அனுபவித்து பாடுபட்டு அவர் இந்த உலகத்தில் வந்து அவர் பரலோகத்தில் ஏறினவராய் இருக்கிறது. அவர் பரலோகத்தில் ஏறினவர் என்று சொல்லியால் அவர் இந்த பூமியில் இறங்கி வந்திருக்கிறார் என்று அர்த்தமாயிருக்கிறது. அதை இங்கே கொலோசியரில் அதை அப்போஸ்தலர் சொல்லுகிறார். அதை அவர் இறங்கி வந்திருக்கிறார் என்று, பூமியில் வந்திருக்கிறார் என்று அவர் இந்த நிரூபத்தில் எடுத்து காட்டுகிறார். கர்த்தர் பிள்ளைகளே, அப்போஸ்தலனாகிய பவுல் அங்கே சொல்லப்படுகிறார், அவர் பரலோகத்தில் ஏறி என்றால் அதுக்கு அர்த்தம் அவர் இங்கே பூமியிலிருந்து அதை இறங்கி வந்திருக்கிறார் என்றும் அர்த்தமாய் இருக்கிறது. அவர் இறங்கி வந்ததினாலதான் அவர் பரலோகத்தில் ஏறினவராய் இருக்கிறது. இயேசு கிறிஸ்து எனக்காக உங்களுக்காக இந்த உலகத்தில் இறங்கி வந்திருக்கிறார். அவர் நமக்காக அதை ஜீவனாய் ஜீவனை கொடுக்கிறவராய், அவருடைய சரீரத்தை நமக்காக கொடுக்கிறவராய், அவருடைய ரத்தத்தை நமக்காக அதை சிந்தப்பட்டவராய், அவர் நமக்காக ஆணிகளால் அறையப்பட்டு அதை பாடுகளை ஏற்று கல்வரியின் அந்த மலையின் மேல் அவர் நமக்காக பலியானார். கர்த்தர் பிள்ளைகளே, இந்த நாளுகளில் இயேசு கிறிஸ்து பரலோகத்தில் ஏறினவர், அதை அவர் இந்த உலகத்தில் இந்த பூமியிலே இறங்கினவரும் ஆயிருக்கிறது. அவர் சபையாகிய சரீரத்துக்கு தலையானவராய் இருக்கிற தேவன். அதை இன்னைக்கு என்ன கேட்கிற கர்த்தர் பிள்ளைகளே, உங்களுடைய சபைகள் என்னென்ன சபைகளாயிருக்கட்டும், நீங்கள் எப்படி எப்பட்ட ஆராதனைகள் நடத்துறவங்களாய் இருக்கட்டும், உங்களுக்கு தலையானவராய் ஒருவர் இருக்கிறார். இயேசு கிறிஸ்து நமக்கு தலையானவராய் இருக்கிறார். அதை இயேசு கிறிஸ்துவிலிருந்து நாம் கற்றுக்கொண்டு நம்முடைய சபைகளை முன்னாடி நடத்த, நம்முடைய மக்களை ஆடுகளை மேய்க்க எல்லா மக்களுக்கும் கர்த்தர் கிருபை செய்யட்டும். இந்த 2 நாளுகளில் அதே சபையாயிருக்கிற சரீரத்தின் மேல் நாம் தலையாயிருக்கிற கிறிஸ்துவை தியானிக்கிறார். அந்த கிறிஸ்து நம்மை பரிபூர்ணமான ஆசீர்வாதத்துக்குள்ளே கொண்டு போகிறவர். பரிபூர்ணமான அதே ஒரு நிறைவான அதே ஆசீர்வாதத்துக்குள்ள நிறைவான புத்தி உள்ளவராய் கர்த்தர் நம்மை மாற்றுதவராய் இருக்கிறார். இந்த நாளுகளில் சபையிலோடு அநேகம் அதை நாம் வசனங்கள் கேட்க, ஆராதிக்க, ஒரு கூட்டமாய் இணைந்து தேவனை துதிக்க, அவருடைய சரீர ரத்தங்களை பகிர்ந்து கொள்ள கர்த்தர் நமக்கு கிருபை செய்கிறார். அந்த சபையில் இயேசு கிறிஸ்து நமக்கு அதை தலையானவராய் இருக்கிறது. எல்லா வானங்களுக்கும் மேலாக உன்னதங்களில் ஏறினவர் இயேசு ஒருவரே. எல்லா வானங்களுக்கும் மேலாக உன்னதங்களில் ஏறினவர் நம்முடைய இயேசு ஒருவரே. அவர் முதல்வராய் இருக்கிறார். இந்த உலகத்திலிருந்து எல்லா வானங்களிலும் மேலாக உன்னதங்களில் ஏறினவர் இயேசுவாய் இருக்கிறது. வேற யாரும் எல்லா வானங்களிலும் அதை மேலாக உன்னதங்களில் கடந்து சென்றது இல்லை. பரலோகத்துக்குள்ளே ஏறினவராய் முதல்வராய் இயேசு இருக்கிறது. இந்த உலகத்தில் பரலோகத்திலிருந்து இறங்கினவருமாய் இயேசு முதல்வராய் இருக்கிறது. கர்த்தருடைய பிள்ளைகளே, சபையானது கிறிஸ்துவின் சரீரமாய் இருக்கிறது என்று எபேசியர் 4 சொல்லுகிறார். அதே சபையானது கிறிஸ்துவின் சரீரமாய் இருக்கிறது. அந்த கிறிஸ்துவின் சரீரத்தில் நாம் இணைக்கப்பட்டிருக்கிறார். பலவிதமான அதே டாக்டரின்ஸோட, பலவிதமான விசுவாசத்தோட, பலவிதமான ஃபெய்த்தோட நாம் ஆயிருந்தாலும் நமக்கு இயேசு கிறிஸ்து தான் நமக்கு தலையானவராய் இருக்கிறது. அதை அவருடைய சரீரத்தில் நாம் ஒரு அவயவமாய் இணைக்கப்பட்டிருக்கிறார். கர்த்தர் பிள்ளைகளை, இந்த நாடுகளில் சபையானது இயேசு கிறிஸ்துவின் சரீரமாய் இருக்கிறது என்று காணப்படுகிறார். அதே பக்தி விருத்தி உண்டாகும், அறிவு உண்டாகும், சுவிசேஷ ஊழியத்துக்கு அதை புறப்பட, சுவிசேஷ ஊழியத்துக்காக ஆயத்தப்பட இந்த சபையிலூടെ நமக்கு கர்த்தர் உதவி செய்கிறார். நாம் சுவிசேஷத்தை அறிவிக்கிற மக்களாய் நமக்காக இயேசு என்றும் இரட்சகர் இந்த உலகத்தில் வந்திருக்கிறார் என்றும், அவர் இந்த உலகத்திலே மக்களுக்காக பாடுபட்டிருக்கிறார் என்றும், அவர் நமக்காக மரித்து அதை அடக்கம் பண்ணப்பட்டு உயிர் தெழும்பி இருக்கிறார் என்றும் உள்ள அதே சுவிசேஷத்தை அறிவிக்க சபையிலூടെ நமக்கு முடிகிறார். பக்தி விருத்தி உண்டாகும். அதே நமக்கு சபைகளிலூടെ வசனத்தை புரிய, தேவனை துதிக்க, தேவனை வணங்க, தேவனை ஆராதிக்க நமக்கு கிருப செய்கிறார். அறிவை பெற்றுக்கொள்ள நமக்கு கிருப செய்கிறார். இந்த நாடுகளில் இதுக்காக இயேசு, இதுக்காக தேவன் அங்கே 5 விதமான ஊழியக்காரை தெரிந்து கொள்ளுகிறார். அங்கே சொல்லப்படுகிறார், சிலரே அப்போஸ்தலர்களாக நியமிக்கிறார், சிலரே தீர்க்கதரிசிகளாகவும், சிலரே சுவிசேஷகர் ஆகியும், சிலரை மேய்ப்பராகவும் அதை போதகராகவும் ஏற்படுத்தி இருக்கிறது. எதுக்காக இந்த மாதிரி 5 விதமான ஊழியங்கள் ஒரு சபையில் இருக்கிறார் என்றால், அதை பக்தி விருத்தி உண்டாகுவதற்காக, அறிவு உண்டாகுவதற்காக, சுவிசேஷ ஊழியத்துக்கு அநேகர் ஆயத்தப்பட்டு முன்னாடி கடந்து செல்வதற்காக அதை ஓரோ மக்களையும் அதது அதை அவங்களுக்கு அவனவனுக்கு தக்கதான அதை கிருபைகளை தேவன் அழைத்து அப்போஸ்தலர்களாக, தீர்க்கதரிசிகளாகவும் சுவிசேஷர்களாகவும் மேய்ப்பராகவும் போதகராகவும் தேவன் அதை அநேகரை தெரிந்து கொள்ளுகிறார். கர்த்தர் பிள்ளைகளே, இந்த நாளுகளில் அதை நாம் குழந்தைகளை போல இருக்காமல், நாம் குழந்தைகளை போல ஆயிடாமல், காற்றினாலே அடிபட்டு அதை அலையுத மக்களாய் மாற்றப்படாது. காற்றினால் அலைகள் அதை அப்படி ஆடி உலைந்தது மாதிரி நம்முடைய வாழ்க்கை ஆய்விடாமல், குழந்தைகளை போல எதுவும் தெரியாமல் இருக்கிறதுக்காக அல்ல தேவன் நம்மை சபையில் அழைத்திருக்கிறார். நாம் தேவனுடைய அறிவை பெற்றுக்கொள்ளவும், தேவனுடைய ஞானத்தை பெற்றுக்கொள்ளவும், அதே கர்த்தருடைய சுவிசேஷத்துக்கு முன்னாலே கடந்து செல்வதற்காக, பக்தி விருத்தி நமக்கு உண்டாகுவதற்காக அநேக ஊழியக்காரை தேவன் சபைகளில் ஆக்கி வைத்திருக்கிறார். அதது ஊழியக்காரர் நம்மை அதை பலப்படுத்துவார், ஆவிக்குரிய நிலையில் அவர் வழி நடத்துவார். ஏனென்றால் சபையான சரீரத்துக்கு இயேசு தலையானவராய் இருக்கிறது. இங்கே நாம் வசனத்தில் பார்க்கும்போது, அன்புடன் சத்தியத்தை கை கொண்டு தலையாகிய கிறிஸ்துவுக்கு எல்லாவற்றிலும் நாம் வளருதவராக இருக்கும்படியாக அப்படி செய்தார். எதுக்காக இப்படிப்பட்ட ஊழியங்கள் ஊழியக்கார் என்று கேட்டால், அன்புடன் சத்தியத்தை கை கொள்வதற்காகவும், நாம் அன்புடன் தேவ சத்தியத்தை புரியணும், அன்புடன் தேவனுடைய வார்த்தைகளை புரித பிள்ளைகளாய், அதை கை கொள்ளுத பிள்ளைகளாய் நாம் மாற்றப்பட்டு தலையாகிய கிறிஸ்துவுக்குள் எல்லாவற்றிலும் நாம் வளருத பிள்ளைகளாய் இருக்க, நாம் எல்லாவற்றிலும் கிறிஸ்துவுக்குள் வளர்ச்சி உள்ளவராயிருக்க, எல்லாவற்றிலும் கிறிஸ்துவுக்குள் நாம் வளர்ச்சி பெற்றுக்கொண்டு இருக்கும்படி இப்படிப்பட்ட ஊழியங்களை தேவன் ஆயத்தப்படுத்தி இருக்கிறார். ஏனென்றால் சபையாகிய அதே அந்த சரீரத்துக்கு அதே தலையானவர் கிறிஸ்துவாய் இருக்கிறார். அவர் நம்மை பலப்படுத்தி இந்த ஊழியங்களில் வழி நடத்துதவராய் இருக்கிறது. இங்கே கொலோசியர் 1ஆம் அதிகாரம் അതിന്റെ 17-ാമത്തെ வசனம் வாசிக்கும் போது, அவர் எல்லாவற்றுக்கும் முந்தினவர், எல்லாம் அவருக்குள் நில நிற்கிறது. இந்த நாளுகளில் இந்த பூமியும் இந்த உலகத்திலே சகலம், அதை வானங்களில் இருக்கிற சகலம் இயேசுவுக்குள் நில நிற்கிறதாய் இருக்கிறது. நம்முடைய கர்த்தருடைய வார்த்தைகள் எல்லாம் இயேசுவுக்குள் நிலைத்திருக்கிறதாய் இருக்கிறது. நாம் ஓரோ மக்களுக்கும் கிறிஸ்துவுக்குள் நிலநிற்க முடியும். நாம் ஓரோ கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் கிறிஸ்துவுக்குள் நிலநிற்க முடியும். ஏன் நாம் கிறிஸ்துவுக்குள் நிலநிற்க முடியும்? எப்படி நிலநிற்க முடியும் என்றால், அவர் எல்லாவற்றுக்கும் முந்தினவராய் இருக்கிறது. இயேசு கிறிஸ்து எல்லாவற்றுக்கும் முந்தினவராய் இருக்கிறது. கர்த்தருடைய பிள்ளைகளே, அவர் முந்தினவராய் இருக்கிறதுனால கிறிஸ்துவினாலே நமக்கு ஜீவன் உண்டு. கிறிஸ்துவினாலே நமக்கு அந்த பரலோகத்தில் பிரவேசிக்க முடிகிறார். கிறிஸ்துவினாலே அந்த தேவனாகிய அதை பிதாவாய தேவனுக்கு பக்கத்தில் கடந்து செல்ல நமக்கு முடிகிறார். அதனால அவன் எல்லாவற்றுக்கும் முந்தினவராய் இருக்கிறார். எல்லாம் அவருக்குள் நிலநிற்கிறது. கர்த்தர் பிள்ளைகளே, எல்லாம் இயேசுவுக்குள் மட்டும்தான் நிலநிற்கிறது என்ற சத்தியத்தை புரிந்து நாம் கர்த்தராகிய அந்த சபையாகிய சரீரத்துக்கு தலையானவராய் இருக்கிற கிறிஸ்துவே நாம் பார்க்கட்டும். அவர் நம்மை நம்முடைய சபைகளுக்கும் நம்முடைய விசுவாசிகளுக்கும் எல்லா சபைகளுக்கும் தலையானவராய் இருக்கிறார். அவர் நம்மை பரிசுத்த ஆவியால் வழி நடத்துவார். நாம் ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இந்த நாளுகளில் வேதத்தை புரிய, வேதத்தை படிக்க, வசனத்திலிருந்து நாங்கள் கேட்க நீர் கிருப செய்ததுக்காக ஸ்தோத்திரம். இந்த நாளுகளில் யாரெல்லாம் பலவீனதையோடு கண்ணீரோடு பாரத்தோடு இருக்கிறோம், அந்த மக்கள் மேல் ஒரு விடுதலை இறங்கி வரட்டும். தேவனே, நீர் தொடுதகமைக்காக ஸ்தோத்திரம். ஒரு அற்புத விடுதல் உண்டாக கிருப செய்ததுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த நாளுகளில் 2 நாட்களாய் அநேகர் உபவாசத்தோடு ஜபத்தோடு ஆயிருக்கும் போது அந்த மக்களை நீர் ஆயத்தப்படுத்தி பலப்படுத்தி உம்முடைய பரிசுத்த ஆவியால் நிரப்பி இந்த பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். ஓரோ மக்கள் மேல் உமது வல்லமை ஊற்றப்படுதகமைக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய தேவ பிரசன்னம் ஒரு மக்கள் மேல் இறங்கி வருதகமைக்காக ஸ்தோத்திரம். வியாதியோடு பலவீனத்தோடு இருக்கிற மக்கள் நீர் தொட்டு குணமாக்குதகமைக்காக ஸ்தோத்திரம். இன்றைக்கு ஒரு விடுதல் உண்டாக ஒரு பெரிய சாட்சியாய் எழும்பி நிற்க நீர் கிருப செய்ததுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உமக்குள் எல்லாம் நிலநிற்கிறது என்ற வார்த்தையை நாங்கள் கடைசியாக தியானிக்க நீர் கிருப செய்தீரே. இந்த நாளுகளில் அப்பா, நாங்கள் உமக்குள் நிலநிற்கிற பிள்ளைகளாயிருக்க, நாங்கள் உமக்குள் நிலைத்திருக்கிற பிள்ளைகளாயிருக்க நீர் எங்களுக்கு கிருப செய்ததுக்காக ஸ்தோத்திரம். எங்களை வழி நடத்தி ஆசீர்வதி. ஒரு விசேஷமான வல்லமை எங்கள் மேல் ஊற்றப்படுதகவைக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய ஆவியின் பிரசன்னம் எங்கள் மேல் ஊற்றப்படுதகவைக்காக ஸ்தோத்திரம். உமது பிரசன்னத்தால் நிரப்பி வழி நடத்து. இயேசுவின் நாமத்தில் தரும் பிதாவே. ஆமென்.